விஷ்ணு புராணம் என்பது 18 முக்கிய புராணங்களில் ஒன்றாகும். பகவான் விஷ்ணுவின் மகிமை, அவதாரங்கள், பிரபஞ்சத்தின் தோற்றம், தர்மம், யுகங்கள், பக்தி மற்றும் பாவமோட்சம் ஆகியவை அனைத்தையும் இந்த புராணம் விரிவாக விளக்குகிறது. இப்பொழுது விஷ்ணு புராணத்தின் முழுமையான கதையை தெரிந்து கொள்வோம். விஷ்ணு பாற்கடலில் ஆனந்த சயனமாக நாகபத்மம் மீது பள்ளி கொண்டிருப்பார். அவரது நாபியில் தோன்றும் தாமரையில் பிரம்மா தோன்றுகிறார். பிரம்மா படைப்பு கடவுள். ஆனால் அவருக்கும் வலிமையானவர் விஷ்ணு. அவரே இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலர். இதுதான் சிருஷ்டி, பிரபஞ்சம் தோன்றும் தொடக்கம். பிரம்மா தனது மனசிலிருந்து மனஸ்புத்திரர்கள், பின்பு பிரஜாபதிகள், ரிஷிகள், தேவர்கள் மற்றும் மனிதர்களை உருவாக்கினார். பிரபஞ்சம் 4 யுகங்களாக நடைபெறுகிறது. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். தர்மம் ஒவ்வொரு யுகத்திலும் குறைந்து கொண்டே வருகிறது. தர்மத்தை காத்து பக்தர்களை ரட்சிக்க விஷ்ணு 10 அவதாரங்களில் தோன்றுகிறார். மச்சம் பிரபஞ்ச வெள்ளத்திலிருந்து வேதங்களை காப்பாற்றினார். கூர்மம் தேவர்கள் கடலை கடைந்து அமிர்தம் பெற உதவி. வராகம் பூமியை கடலில் இருந்து மீட்டார். நரசிம்மம் ஹிரண்யகசிபுவை அழித்து பிரஹ்லாதனை காத்தார். வாமனம் மூவடி நிலம் கேட்டு மாபலியின் அகந்தையை அடக்கியார். பரசுராமன் சத்திரியர்களின் அகந்தையை அழித்தார். ராமர் ராவணனை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். கிருஷ்ணர் மகாபாரத யுத்தம், பகவத்கீதை. புத்தர் அகரகரமற்ற வாழ்க்கையை போதித்தார். கல்கி எதிர்காலத்தில் கலியுகத்தில் தோன்றி அசுரங்களை அழிப்பார். புஷ்கர், திரிவேணி, ரிஷிகேஷ், ஹரித்வார், ராமேஸ்வரம் போன்ற தீர்த்தங்கள் பாவங்களை கழிக்கும் இடங்கள் என விஷ்ணு புராணம் கூறுகிறது. புனிதமான காலங்களில் யாத்திரை செல்வது மிக உயர்ந்த புண்ணியமாகும். இப்பொழுது நாம் வாழ்கிற கலியுகம் தர்மம் மிகவும் குறைந்த யுகம். மனிதர்கள் ஆசை, பொறாமை, கோபம், தாண்மையின்மையால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த யுகத்தின் முடிவில் கல்கி அவதாரம் தோன்றி அசுரங்களை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்துவார். பிரபஞ்ச சுழற்சி மீண்டும் துவங்கும். விஷ்ணு புராணம் என்பது வரலாறல்ல, இது வாழ்க்கை வாழ வழிகாட்டும் ஆன்மீக நூல். பகவான் விஷ்ணுவின் பக்தி, தர்மம், ஞானம் மற்றும் யோகம் இவை நம் வாழ்வில் ஒளியாக அமையட்டும். இந்த தெய்வீகமான விஷ்ணு புராண கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, பகிருங்க, பக்தியில் இணைந்திருங்கள். ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஜெய்.